அனைவருக்கும் டிவோஷனல் சார்பாக வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, நம்முடைய வேண்டுதல்கள், நம்முடைய ஆசைகள் நிறைவேறுவதற்கான வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடு தாங்க. நம் மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதல்களும் ஆசைகளும் நிறைவேறுவதற்கு, நினைத்த காரியம் நடப்பதற்கு கடவுளின் அனுகிரகம் நமக்கு தேவை. கடவுளின் அருள் இருந்தால் மட்டும்தான் நம்முடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். அவரின் கடைக்கண் பார்வை நம் மீது பட்டாலே போதும், நம் எண்ண ஓட்டங்களில் இருக்கும் ஆசைகள் எல்லாமே நிறைவடையும். ஒரு ரூபாயும் கொஞ்சம் கல்வுப்பும் இருந்தாலே போதும். நம் வெள்ளிக்கிழமையில் இப்படி ஒரு பரிகாரம் செய்தால் நினைத்தது நடக்கும் என்பது ஐதீகம். எப்பொழுதும் நம் நினைத்த காரியம் வெற்றி அடைவதற்கு முழு முதற் கடவுளான Vinayagar இன் அருள் தேவை. அதுபோலத்தான் மகாலட்சுமியின் அருள் இருந்தால்தான் நிதி சார்ந்த எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நம்முடைய ஆசைகள் நிறைவேறும். மகாலட்சுமியின் அருள் நமக்கு கிடைத்தாலே போதும், நமக்கு செல்வத்தில் குறை இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு அம்சம் நிறைந்த வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையில காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலான காலம் சுக்கிரஹோரை இருக்கிறது. வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்தால் அது நிச்சயம் தோல்வியை தராது. அந்த அளவிற்கு சிறப்பு மிகுந்த இந்த நேரத்தை யாரும் தவற விட்டுறாதீங்க. வெள்ளிக்கிழமை அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து சுத்தபத்தமாக நல்ல மங்களகரமான உடையை உடுத்திக் கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமையில் மஞ்சள், சிவப்பு, வெள்ளை போன்ற சாத்வீகமான நிறங்களில் உடைகளை அணிவது அன்றைய நாளை சிறப்பாகும். அப்புறம் பூஜை அறைக்கு சென்று மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைங்க. மஞ்சள் மங்களகரமானது. மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்தால் ஜெயம் நிச்சயம். நடக்கின்ற காரியங்கள் தடையில்லாமல் நடக்கும்.
உங்களுடைய வலது உள்ளங்கையில் கொஞ்சம் கல்வுப்பை வைத்துக்கொண்டு மூடிக்கொள்ளுங்கள். உங்கள் மனதில் இருக்கும் ஆசைகள், வேண்டுதல்கள் என்னவோ அதை உங்கள் மனதிற்குள் சொல்லிக் கொள்ளுங்கள். கல்வுப்பை வைத்து இப்படி பிரார்த்தனை செய்யும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் சீக்கிரம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள், வேண்டுதல்கள் இருக்கும். உங்களுக்கு இப்பொழுது என்ன தேவையோ அதை, உங்கள் மனதில் இருக்கும் வேண்டுதல் என்னவோ அதை மட்டும் முன்வையுங்கள். எல்லா விஷயங்களையும் போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். எது தேவையோ, இப்போதைக்கு உங்களுக்கு என்ன காரியம் நடக்க வேண்டும், என்ன வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேற வேண்டும், அந்த வேண்டுதலை மட்டும் கடவுளிடம் வைங்க. உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். எல்லா பிரச்சனையும் நம்ம உடனே தீர்ந்துடணும், இன்னைக்கே தீரணும் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு ஒரு வழி கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்க உங்க கையில வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த கல்வுப்பை ஒரு கிண்ணத்துல போட்டுருங்க. ஒரு கிண்ணத்துல போட்டுட்டு அந்த உப்பு மேல 1 ரூபாய் நாணயம் வைக்கணும். அந்த உப்பை கொண்டு போய் அப்படியே நம்ம பூஜை அறையிலேயே இருக்கட்டும். ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில இந்த உப்பு இருக்கும் பாத்திரத்திற்கு சேர்த்து தீபதூபம் காமிக்கணும். தொடர்ந்து 21 வெள்ளிக்கிழமை இது போல சுக்கிர ஹோரையில் செய்து வர நீங்க ஆசைப்பட்ட அனைத்து காரியமும் தடையில்லாமல் நடக்கும். 21 வாரங்கள் பிறகு அந்த உப்பை நீரில் விடுங்கள். நாணயத்தை பணத்துடன் சேர்த்து வையுங்கள், அதிர்ஷ்டம் தரும். சில விஷயங்கள் நமக்கே நடந்தே தீர வேண்டும் என்று தீராத ஆழமான ஆசையாக இருக்கும். அதனை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான எளிய வெள்ளிக்கிழமை உப்பு பரிகாரம் தாங்க. நீங்க செஞ்சு பாருங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் செய்யலாமா அப்படின்னு யோசிக்க வேணாம். ஒரு தடவை நீங்க செஞ்சு பாருங்க, நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்க. அதே மாதிரி நீங்க உப்பு வைக்கிற அந்த கிண்ணம் வந்து சில்வர்ல இருக்க வேண்டாம். சில்வர்ல வைக்காம ஒரு மண் அகல் எடுத்துக்கோங்க, அல்லது ஒரு மண் பானை மாதிரி சின்னதாக விற்கிறதுலையே மண் குடுவை அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூட கண்ணாடி பவுலை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உப்பு வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த கண்ணாடி பவுலோ இல்லை மண் அகலோ மஞ்சள் குங்குமம் வைத்து விட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அதுக்கு மேலே உப்பு வச்சுருங்க. அதை அப்படியே கொண்டு போய் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுட்டு 21 வாரம் சுக்கிர ஹோரையில் தான் இந்த வழிபாடை செய்யணும். சுக்கிர ஹோரை வந்து காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. ஆனால் எந்த ஒரு விஷயம் தொடங்குவதாக இருந்தாலும் காலையிலே தொடங்குவது நல்லது. முடிந்தவரை வெள்ளிக்கிழமை காலை 6 to 7 வர்ற சுக்கிர ஹோரையில் நீங்கள் இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.